வணக்கம் நண்பர்கள், எங்கே கிளம்பிட்டோம் நினைக்கிறீங்களா? செக்ஷன் 14 டிஜிட்டல் மால் பக்கத்தில் ரமடான் பசார் நடக்குதுன்னாங்க. அதனால நேராக நம்ம மினி எடுத்துட்டு அங்கே போயாச்சு. வண்டியை பார்க் பண்ண நேராக வந்து பார்த்தா ஒரு 20க்கு மேற்பட்ட கடைகள் இருக்கும். ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவு கடைகள் இருந்தது. பொரிச்ச கோழி கடைகள் நிறையா இருந்தது. அதே மாதிரி சாத்தே கடைகளும் விதவிதமான சாத்தையெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்படியே இந்த பார்த்துக்கிட்டு இந்த பக்கமாக வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோனர்லாம் நிறையா வித்துக்கிட்டு இருந்தாங்க. விதவிதமான கூவியவும் அதே மாதிரி வித்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஏதாச்சும் நமக்கு சாப்பிட கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கமாக வந்தேன். இங்கே வந்து ஒரு அண்ணன் பிரியாணி வித்துக்கிட்டு இருந்தாரு. பிரியாணி வந்து பார்த்தா சிக்கன் கம்மிங்கெல்லாம் இருக்குது அப்படின்னாரு. சரி, வேறு ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்த்துட்டு திருப்பி வரலாம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கமாக வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ ஜூஸ் வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பொங்குசு 4 வெள்ளின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு பொங்குசு கொடுங்கன்னு அப்படி டக்குன்னு கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு பிரியாணி வாங்கலாம்னு வந்து பார்த்தா பிரியாணிலாம் முடிஞ்சு தம்பி போயிட்டு வாங்கன்ட்டாங்க. என்னடா இப்படி ஆகிட்டா நம்ம நிலமைன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தா ஒரு கடை இருந்தது. இங்கே வந்துட்டு நாசி கிராப்பு அயம் பக்கா இருக்குது அப்படின்னாங்க. உன்னோட விலை 11 வெள்ளி. அப்படியே எனக்கு ஒரு 2 பொங்குசு கொடுங்க அப்படின்னா டக்குன்னு அவரும் எடுத்து மடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. விதவிதமான சிக்கன்லாம் இருந்தது. எனக்கு அப்படியே அயம் பக்காரில் ஒரு சிக்கன் கொடுத்துங்க அப்படின்னு, என்ன பீஸ் வேணும்னாரு. நான் சொன்னால் அதை எடுத்து வச்சுட்டாரு. அதை வாங்கிட்டு அப்படியே இந்த பக்கமாக வந்தேன். ஏதாச்சும் குடிச்சா ஓகே மாதிரி இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா தே ஐஸ் மானிஸ் வித்துட்டு இருந்தாங்க. ஒரு 4 வெள்ளின்னாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடை பிரித்து பார்த்தா உண்மையாகவே வேற லெவலாக இருந்தது. ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அப்படியே மேங்கோ ஜூஸும் குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கியாச்சு. ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.